இவனுக்கான நெய்வேத்தியம் முடிஞ்சா தடபுடலா சர்க்கரை பொங்கல் எல்லாமே பண்ணுங்க. முடியலையா ரொம்ப எளிமையா தேனும் தினைமாவும் வைத்து, எப்படி வள்ளி மேல ஆசையா முருகன் தேடி வந்தான், வள்ளி தேடி போலிய முருகனை, வள்ளியை தேடி தானே முருகப்பெருமான் வந்தான். அப்படி ஆசையோடு அன்போடு நாமும் ஆறு விளக்கு ஏற்றி தேனும் தினைமாவும் கொண்டு பக்தியோடு பாடினோம் என்றால் நாம் இல்லம் தேடி அந்த வள்ளல் சுவாமி கண்டிப்பாக வருவான். கொடுக்கும் அவனுக்கு பன்னிரு கைகள், வாங்கும் நமக்கு ரெண்டு கைதான். அதனால இந்த ஆறு நாளை தவறவே விடாதீர்கள். அவனுக்கான விரதத்தை இருங்கள். உங்கள் உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது. இதுல மாற்று கருத்தே இல்லை. வேண்டுவன அறிவான், அதாவது எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுக்கலையே, சிலது நமக்கு தேவையில்லை அப்படின்றது நம்ம அம்மா அப்பாவுக்கு எப்படி தெரியுமோ அது போல முருகனுக்கும் கண்டிப்பாக தருவோம். அதனால திருமண பாக்கியமா, குழந்தை வரமா, பதவி உயர்வா, ஏன்னா எல்லாமே முருகன் கொடுப்பான். குழந்தை கடவுள் குழந்தை கொடுப்பான். அந்த இந்திராணியின் மாங்கல்ய பலத்தை காப்பாற்றி முருகப்பெருமான் கல்யாண வரத்தையும் அருளுவான். இந்திரனுடைய பதவியை மீட்டு தந்த முருகப்பெருமான் நம்ம நமக்கான ஒரு ப்ரமோஷன் பதவியெல்லாம் அவனுக்கு அருள் செய்ய எம்மாத்திரம். அதனால கண்டிப்பாக கேட்டவற்றை அருள் செய்வான். அதனால எந்த ஒரு பலனையும் யோசிக்காமல் முருகா முருகா என்று அவனை சரணடைந்து இந்த ஆறு நாட்கள் தைப்பூச விரதத்தை மேற்கொள்ளுங்கள். வாய்ப்பு இருந்தால் காவடியும் எடுத்து செல்லுங்கள். இதெல்லாம் நான் வாய்ப்பு இருந்தாலும் சொல்றேன்னா எல்லாருக்குமே காவடி எடுக்கும் வாய்ப்பு உங்க நீங்க வசிக்கிற இடத்துல இருக்குமான்னு தெரியல. ஆனா பால் குடம் நம்ம மனசு வச்சா எடுக்கலாம். ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி நம்ம கோயிலுக்கு எடுத்துன்னு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், நம்ம பூஜை பண்ணலாம். இதெல்லாம் சாத்தியமானவற்றை அடியேன் சொல்கின்றேன். இந்த முருக முருக வழிபாட்டினை பின்பற்றி முருக அருளை பரிபூரணமாக பெறுங்கள்.